எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. So TNPSC latest press release update பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பார்ப்போம். 11/9/2022 முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்று நடைபெற்ற தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய சார்நிலை பணிகள் தொகுதி 8இல் அடங்கிய செயல் அலுவலர் நிலை 4 பதவிகளுக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு தொடர்பான செய்தி வெளியீடு, அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. And then executive officer grade 4 group 8 services, Tamil Nadu Hindu religious and charitable endowments subordinate service, அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம பல அறிவிப்புகளை எதிர்பார்த்துட்ருக்கோம். அதில் மிக மிக முக்கியமாக ஆனுவல் பிளானர், ஸோ 2024க்கான annual planner and then results, group 2 mains result, group 1 mains result எதிர்பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அதாவது நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு வெயிட் பண்ணிருக்கேன் சார், இந்த அப்டேட் ஜென்ரலாக இந்த அப்டேட் வெயிட் பண்ணுறேன் சார், அந்த அப்டேட் வெயிட் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தயவு செஞ்சு யாரும் எதுக்கும் வெயிட் பண்ணாதீங்க. உங்களுடைய வேலை அப்படி அன்றாட வேலைகளை நீங்கள் செய்துட்டு இருங்க அப்படின்னு நான் பர்சனலாக சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, எனக்கு ஒரு சில நேரத்தில் வந்து எதிர்பார்ப்புகள், வெயிட்டிங் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வலி வேதனை கொடுத்துருக்கு. அதனால் இது வந்து ஒரு ஓகே, நம்ம ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எழுதியாச்சு, அது என்னவோ அதுதான், ஓகேங்களா. அதுக்கு நம்ம வந்து அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும், ப்ரிப்பேராக இருக்கணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிருக்கேன், ஓகேங்களா. ப்ளஸ் என்னென்னா, இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் பொறுத்தவரை அந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம தயாராக இருப்போமா, அதுதான் விஷயம். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுங்க, இப்போ நான் படிக்கல, அப்போ எப்படி, அப்போ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஓகே, நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி நம்ம தயாராக இருக்கோமா அப்படிங்கிறது தான் நான் பார்க்கேன். ஸோ புரியுதுங்களா? அதான் இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இல்லை சார் ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன். எதுக்கு வரி பண்ணிக்காதீங்க, பார்த்துக்கலாம், ஓகேங்களாங்க. ஒரு கை பார்த்துருவாங்க, இது பாஸ்ட் is past விட்டுருங்க, பட் இதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க, ஓகேங்களாங்க.